Hey buddies, welcome back to TM Novels. நாம் டெய்லி ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்திங்கன்னா காகமும் நாய்க்குட்டியும். ஒரு வீட்டில் நாய்க்குட்டி ஒன்றை எடுத்து வளர்த்து வந்தனர். அந்த நாய்க்குட்டி காகத்துடன் நட்பாக இருந்தது. ஒரு நாள் காகம் மிகவும் கவலையுடன் அமர்ந்திருந்தது. அதை கண்ட நாய்க்குட்டி காகத்திடம் சென்றது. என்ன காக்கையாரே, ஏன் ஒன்றும் பேசாமல் வருத்தமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு காகம், மனிதர்கள் மற்ற பறவைகளை அன்புடன் வளர்க்கின்றனர், அவைகளின் செயல்களை பாராட்டுகின்றனர். ஆனால் என்னை வெறுத்து கல்லால் எறிந்து துரத்துகிறார்களே ஏன் என்று கேட்டது காகம். இதற்கு காரணம் உங்கள் தீய குணங்கள்தான். இதை நீங்கள் இல்லாது செய்தால் உங்களையும் அன்பாக நடத்துவார்கள் என்றது நாய்க்குட்டி. எங்களிடம் அப்படி என்ன தீய குணங்கள் உள்ளன? கடமை, சூத்தம், இப்படி பல நல்ல குணங்கள் நாங்கள் தானே சிறந்தவர்கள் என்று சொன்னது காகம். உண்மைதான் என்றது நாய்க்குட்டி. பகிர்ந்துண்ணும் பண்பை கற்று தந்தது நாங்கள் தானே என்று பெருமையோடு சொன்னது காகம். ஆமாம், அதுவும் உண்மைதான் என்று மறுபடியும் சொன்னது நாய்க்குட்டி. இப்படி நல்ல குணங்கள் எம்மிடம் இருந்தும் மற்ற பறவைகள் உள்ள மதிப்பு எங்களுக்கு இல்லை ஏன்? குயில் கூவும் போது அதை இனிமையை ரசிக்கிறார்கள், மயிலாடும் போது அதை ரசித்து பாராட்டுகிறார்கள், கிளியை வீட்டில் வளர்த்து பேச கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தும் என் இனத்தை கண்டாலே துரத்துகிறார்களே ஏன் என்று மீண்டும் கேட்டது காகம். ஏன் என்று நான் சொல்கிறேன். உங்களிடம் எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தும் உங்களிடம் இருக்கும் சில தீய குணங்கள் தான் மனிதர்கள் உங்களை வெறுக்கிறார்கள் என்று கூறியது நாய்க்குட்டி. அப்படி என்ன தீய குணம் என்று கேட்டது காகம். திருடுவது, ஏமாற்றுவது என்று சொன்னது நாய்க்குட்டி. காகம் தலை குனிந்தது. நீதி: ஒருவர் செய்கின்ற நல்ல செயல்களை விட தீய செயல்களே முன்னிற்கின்றது. Thank you buddies.